அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களோட ஒரு தகவலை பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்படுறேன். பண்பாட்டு அசைவுகள் தொ. பரமசிவன் ஐயா எழுதியது நூல்ல இருந்து ஒரு சின்ன கட்டுரை பத்தி உங்கள்கிட்ட சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஆங்கிலேய பாண்டியன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆங்கிலேய பாண்டியன், அவரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். தமிழ்நாட்டை வந்து ஒரு 200 ஆண்டு காலம் வந்து ஆங்கிலேயர்கள் ஆட்சி பண்ணாங்க. அதிகாரமிக்க வல்லாண்மை மிக்க ஆட்சியாக தான் அவங்க ஆட்சி இருந்தது. அந்த அதிகாரம் இந்த மாதிரி ஆட்சியை எல்லாமே அவங்ககிட்ட இருந்தாலும் ஒரு சிலர் வந்து தமிழ்நாட்டு மக்களோட கொஞ்சம் நெருங்கி பழகி வந்தாங்க. உணர்வுகளோட அவங்க புரிஞ்சுக்கிட்டு பழகி வந்தாங்க தமிழ் மக்களோட. அதே மாதிரி தமிழ் மக்களும் அவங்க அதுபோல் அதிகாரம் மிக்கவர்கள், அவங்களுடைய மத குருமார்கள் இதெல்லாம் தாண்டி ஆங்கிலேயர்கள் சிலரோட நல்லிணக்கம் பேணி நல்லா பழகி வந்தாங்க. அதன் விளைவாக நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சில பேர்கள் வந்து ஊர் பேர்கள் வந்து ஆங்கிலேயர்களின் பேர்ல கூட தமிழ்நாட்டில் இருக்கு. சாயர்புரம் sawyer, கேம்பலாபாத் camphell, காலன் குடியிருப்பு collins, பீசர்பட்டினம் Ficher, Kasi Majorpuram Cassa Major, Tucker Ammalpuram Tucker, Burkit மாநகரம் Burkit, இந்த மாதிரி ஆங்கிலேய பேர்ல சில பேர்கள் ஊர் பேர்லாம் இருக்கு. இது தவிர தங்களுடைய இனம், மதம், மொழி இதெல்லாம் தாண்டி நம் தனிப்பட்ட முறையில் நமக்கு உதவி செய்த ஆங்கிலேயர்களின் பேரை தன் குழந்தைகளுக்கு சூட்டும் வழக்கமும் தமிழர்களுக்கு இருந்தது. ஆங்கிலேயர் எதிர்ப்பை தனது இறுதி மூச்சு வரை கடைபிடிச்சவர் வஉசி. அவர் வந்து தமக்கு உதவி செஞ்சிருக்கிற ஒரு ஆங்கிலேய ஜட்ஜு நீதிபதி Wallace, அவருடைய பேரை தான் தன்னுடைய மகனுக்கு வாலேஸ்வரன் அப்படின்னு வச்சிருக்கிறாரு அப்படின்ற தகவலை இங்க படிக்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த கட்டுரையாளரின் ஒரு தூரத்து உறவினர் ஒரு பாட்டி இருக்கிறாங்க. அவங்க பேரு கைட்டால் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. யார் அந்த கைட்டானா, அந்த குடும்பத்துக்கு உதவி செஞ்ச ஒரு இங்கிலீஷ் பெண்மணி பேரு Gaita, அவங்க பேரை இதுக்கு வச்சிருக்காங்க. இப்படி நமக்கும் அவங்களுக்கும் ஒரு சில தனிப்பட்ட முறையில் ஒரு நல்லுறவு இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மதுரை பகுதியில நாட்டுப்புற மக்கள்கிட்ட ரொம்ப புகழ்பெற்ற பாசமான ஒருத்தர் ஆங்கிலேயர் இருந்திருக்காரு. அவர் பேரு ரௌஸ் பீட்டர். 1812ல இருந்து 1828 வரைக்கும் மதுரை மாவட்ட கலெக்டரா இருந்திருக்கிறாரு. இவருடைய காலத்துல இவர் தமிழ் மக்களோட மதுரை மக்களோட ரொம்ப நெருங்கி பழகி அவங்களுடைய உணர்வுகளோட கலந்து இருந்திருக்கிறார். நிறைய உதவி செஞ்சிருக்கிறார். தேனி, போடி, கன்னிவாடி இந்த மாதிரி பகுதிகளில் இருக்கிற காட்டு யானைகள் ரொம்ப அட்டகாசம் பண்ணப்ப இவரே நேரடியா போய் வேட்டையாடி மக்களை பாதுகாத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், அழகர் கோயிலுக்கெல்லாம் நிறைய தங்க நகைகள் இதெல்லாம் மக்கள் வேண்டுகோளின்படி கொடுத்துருக்கிறார். அது மட்டும் இல்லாம தனிப்பட்ட முறையில மதுரை மக்களுக்கு, எளியவர்களுக்கு நிறைய பண உதவிகள், பொருள் உதவிகள் இந்த மாதிரி செஞ்சிருக்கிறார். இதனுடைய இவருடைய கொடை திறத்தையும் நிறைய வாரி வழங்குறதையும் இவருடைய வீரத்தையும் பாராட்டி நாட்டுப்புற பாடல்கள்லாம் அப்ப இருந்திருக்கு மதுரையில. இவரை வந்து பாண்டிய மன்னனே திரும்ப வந்து நம்ம மதுரை ஆழ வந்துட்டாரு அப்படின்னு நினைச்சு இவருக்கு வந்து பீட்டர் பாண்டியன் அம்மானை அப்படின்ற பாடலும் பாடியிருக்காங்க. அம்மானை நூலே இருந்திருக்கு. இப்ப அந்த நூல் கிடைக்கல அப்படின்றாங்க. இவர் மேல அந்த பீட்டர் பாண்டியன் அம்மானையும் பாடியிருக்கிறாங்க. பீட்டர் பாண்டியன் இரக்க உணர்வு இருக்கு இல்லையா, கொடைத்திறன், அது ரொம்ப அளவு மீறி போயிருக்கு. அவருடைய கட்டுப்பாட்டை மீறி போற அளவுக்கு அவர் பண்ணியிருக்கிறாரு. நிறைய என்ன பண்ணியிருக்காருன்னா, அரசு கருவூலத்துல ட்ரெஷரியில இருந்தே பணத்தை எடுத்து நிறைய ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். இவர் இப்படி கொடுக்கறத பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அவருடைய கீழே இருக்கிற அதிகாரிகள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களும் இதை வந்து தெளிவாக பயன்படுத்தி நிறைய பணத்தை கையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்துல பீட்டர் பாண்டியன் நிலைமையை புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுட்டு 1819 அவரே கைப்பட ஒரு கடிதம் எழுதுறாரு அவங்களுடைய அரசுக்கு. இந்த மாதிரி நான் இந்த அரசு பணத்தை இவ்வளவு பணத்தை எடுத்திருக்கிறேன், செலவு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு எழுதி சீல் பண்ணி வச்சுட்டாரு 1819. அப்புறம் 1828 நிலைமை ரொம்ப கட்டுப்பாட்டை மீறி போனதுக்கப்புறம் தற்கொலை பண்ணிக்கிறார். தற்கொலை பண்ணதும் அவருடைய கடிதத்தை எடுத்து அவங்க பிரிட்டிஷ் மேலிடம் வந்து கடிதத்தை எடுத்து பார்க்குறாங்க. அதை பிரித்து படிக்கும்போது அவர் எழுதியிருக்காரு எல்லா கணக்கும் பார்த்துட்டு உடனே தணிக்கை ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்ன நடந்துச்சு மதுரை கவர்மெண்ட்லன்னு பார்த்தப்ப பணம் நிறைய பணம் போயிருக்கு. எவ்வளோ பணம்னா 7,74,000 ரூபாய் அரசாங்க பணம் அவரால் எடுக்கப்பட்டிருக்குன்னு அதில் குறிப்பிட்டிருக்கு. ஆனால் அது பூராமே இவரே செலவு பண்ணாரா, இவங்க கூட இருக்கவங்க எடுத்ததும் சேர்த்த கணக்கா என்னன்னு தெரியல. மொத்தத்தில் அதுக்கு அவர் கீழே இருந்த 5 அதிகாரிகளை பிடிச்சி தண்டிச்சிருக்கிறாங்க அந்த குற்றத்துக்காக. அதுக்கப்புறம் இவர்கிட்ட இருந்து ஒரு 70,000 1,00,000 மதிப்புள்ள சொத்தை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. ஒரு 10,000 ரூபாய்க்கு மதிப்புள்ள நகைகள். அந்த காலத்துல இந்த பணத்துடைய மதிப்புனா இப்போ எவ்வளவு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பறிமுதல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு மதுரை மாவட்ட கெசட்டியார்ல குறிப்பிட்டிருக்கு. இதை இலக்கியங்கள் சொல்ற கொடை மடம் அப்படின்ற சொல்லுக்கு எடுத்துக்காட்டா வாழ்ந்திருக்கிறாரு பீட்டர் பாண்டியன் என்ற ஆங்கிலேய பாண்டியன். அவருடைய உணர்வுகள் வந்து எப்படின்னா, அரசாவணம் என்ன வேணா சொல்லட்டும், மக்களுக்கு ஒரு தேவைன்றப்ப நான் செய்யறேன் அப்படின்னு மக்களின் உணர்வுகளை புரிஞ்சு செஞ்சதுனால பீட்டர் பாண்டியன் ஒரு நூற்றாண்டு காலம் மதுரை மக்களுடைய வாழ்வில் இணைந்து இருக்கிறாரு. அவர் ரொம்ப பாராட்டி புகழ்ந்து மதுரை மக்கள் இருந்திருக்கிறாங்க. இந்த நல்ல மனிதருடைய கல்லறை, வெண் சலவைக்கல் போட்ட கல்லறை வந்து தெற்காவணி மூல வீதியில மேற்கு பகுதியில் உள்ள ஒரு தேவாலயம் இருக்கு. அங்க முன்தளத்தில் கீழுள்ள ஒரு இருட்டறையில் இருக்கிறது அப்படின்னு ஆய்வாளர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த தகவலை இன்னைக்கு உங்களோட பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.